Hi friends, uh, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே வந்து ஹாப்பி நியூ இயர். இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா செலிப்ரேட் செலிப்ரேட் பண்ணுங்கள். உங்களோட கோல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டில் வந்து எழுதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வருஷத்தில் நீங்கள் எதிர்பாராத விதமாக அளவுக்கு பெரிய ஒரு கம்பெனியில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா டெல் கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய Work From Home opportunity தான். முழுக்க முழுக்க இது வந்து தமிழ்நாட்டில் தான், ஓகேங்களா? தமிழ்நாட்டிலேருந்து ஹையரிங் பண்ணுறாங்க. நீங்கள் பேன் இண்டியா தான், இந்தியாவில் எங்கேருந்து வேணாலும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து லேப்டாப் இருக்கணும், வித் இன்டர்நெட் இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கணும். நீங்கள் வந்து மாஸ்டர் டிகிரி இல்லை நார்மலாக ஒரு டிகிரி படிச்சிருந்தீங்களும் ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ஸ்பெசிஃபிக்காக வந்து இன்ஜினியரிங் படித்த ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில், ஓகேங்களா? இந்த டெல் கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய job work from home opportunity பார்த்தா நீங்கள் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் முழுக்க முழுக்க Work From Home, ஆன்லைனில் மணி வந்து எப்படி மேக் பண்ணுறது, இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நம்ம வந்து பார்த்து பேசிக்கிட்டு இருக்கோம், பார்த்துட்டு வரோம். இதில் நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிறத எனபிள் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க நண்பா, இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கம்பெனி டெல் டெக்னாலஜி. இந்த கம்பெனி வந்து ஹெட் ஆஃபீஸ் வந்து பெங்களூரில், அதாவது ஹைதராபாத் சாரி கர்நாடகா பெங்களூரில் இருக்குது. அந்த இடத்துல இருந்து வந்திருக்கக்கூடிய Work From Home தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். லொக்கேஷன் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான். மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், பதினெட்டு ஓப்பனிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ண முடியுமோ அப்ளை பண்ணிடுங்க. ஆக்சுவலாக இந்த செக்டாருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் எவ்வளோ சீக்கிரம் வீடியோ பார்த்துட்டு அப்ளை பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் போயிட்டு லிங்க்கில் கிளிக் பண்ணி அப்ளை பண்ணிடுங்க. இது வந்து ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட்டு ரிமோட் ஜாப் தான். நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு தான் பார்ட் டைமாக ஃபுல் டைமாக வந்து எடுத்து பண்ணிக்கிற முடியும். டெல் கம்பெனி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா, மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய எம்என்சி கம்பெனி. இதுலேருந்து வந்திருக்கக்கூடிய Work From Home என்னென்னலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். இதில் என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சீனியர் பிரின்சிபல் இன்ஜினியர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா senior software engineer, technology, accounts executive, senior software இன்ஜினியர்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் டிஎல்ஏ பிரின்சிபல்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. Lead software engineer two, senior engineer technical support, இந்த மாதிரி இப்போ பலதரப்பட்ட ஜாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கில் இருக்குது. அக்கௌண்ட்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் த்ரீ, சேல்ஸ் டேரக்ட்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க சென்னையில். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நெக்ஸ்ட் பேஜை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு தனியாக அதுவுமே வரும். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஜாப் வந்து நான் கிளிக் பண்ணியிருக்கிறேன், சாஃப்ட்வேர் இன்ஜினியர் சொல்யூஷன் சொல்லிட்டு வேலிடேஷன். இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா மேலே வந்து அப்ளை நவுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் டேரெக்டாக இந்த டெல் டெக்னாலஜி அப்படிங்கிற இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து ஒரு அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணிவிட்டு டேரெக்டாக அந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இது வந்து டேரெக்டாக ஹெச்ஆர் தான் வந்து ரெக்ரூட் பண்ணுறதுனால எந்த ஒரு அமௌண்ட்டும் நீங்கள் வந்து பே பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நிறையா ஃபேக்கான விஷயங்கள்லாம் வந்து ஏமாந்து நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அமௌண்ட் பே பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஏமாந்துருந்தா தான் என்னால் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடிஞ்சது. ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் ஷேர் பண்ணுவாங்க. தயவுசெய்து இந்த இடத்துல நம்ம இந்த காலகட்டத்தில் வந்து நம்ம ஏமாறுறனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்துறவங்களும் அதிகமாக வளர்ந்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம என்றைக்குமே வந்து ஏமாறக்கூடாது. நீங்கள் படித்த படிப்புக்கும் உங்களுக்கு திறமைக்கும் கண்டிப்பாக வந்து ஏதாச்சும் ஒரு இடத்துல உங்களுக்கு வேலை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் காசு கொடுத்து ஒரு கம்பெனிக்கு உள்ளே போகிறீங்க, இது வந்து ஜாப் வேறு பிஸ்னஸ் வேறு. பிஸ்னஸ்க்கு நீங்கள் காசு கொடுத்து உள்ளே போகலாம், அது தப்பு கிடையாது. ஆனால் ஒரு ஜாப்பு ஜாப்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேலை தான், ஓகேங்களா? ஒரு வேலைக்கு நீங்கள் வந்து காசு கொடுத்து உள்ளே போகிறீங்க அப்படின்னா நூற்றுக்கு நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ஃப்ராட் கம்பெனி, ஃபேக்கான ஒரு ஜாப்புக்குள்ளே தான் நீங்கள் வந்து போகிறீங்க. அதனால ஒரு ஜாப்புக்கு நீங்கள் வந்து என் உள்ளே என்ரோல் ஆகுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து காசு கிடையாது. நீங்கள் படித்த படிப்புக்கு வந்து உள்ள வேலை இருக்கும். ஆனால் கண்டிப்பாக வந்து இன்டர்வியூவில் இருக்கும். எந்த ஒரு வேலையுமே வந்து இன்டர்வியூ இல்லாமல் வேலையே எதுவுமே கிடையாது. அப்படி நீங்கள் உள்ளே போகிறீங்க அப்படின்னா அதுவும் வந்து ஒன் ஆஃப் the ஒரு ஃப்ராடான கம்பெனியாக தான் இருக்கும். நீங்கள் படித்த படிப்புக்கு உங்களை வந்து ஃபில்டர் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து எங்கள் கம்பெனிக்கு வந்து தகுதியானவங்களா அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க. அதுக்காக உங்களை வந்து இன்டர்வியூ எடுப்பாங்க. இந்த ஒரு க போஸ்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறு பேர் அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா நூறு பேருமே வந்து அந்த போஸ்டிங்க்கு வந்து ஒர்க் ஒர்க் பண்ண வைக்க முடியாது. அதனால் அந்த நூறு பேரில் இருந்து ஒரு நபரை வந்து செலக்ட் பண்ணுவாங்க, ஃபில்டர் பண்ணி எடுப்பாங்க. அந்த மாதிரி கான்செப்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டில் நடந்துகிட்ருக்கு. அதனால் தயவு செய்து திரும்பவும் சொல்கிறேன், யாரும் வந்து பணம் கட்டி ஏமாற வேண்டாம். திரும்பவும் சொல்கிறேன், ஜாப்புக்கு யாரும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணும்போது காசு கட்டி ஏமாந்துடாதீங்க. நிறைய ஆன்லைன் ஜாப்ஸ்லாம் வந்து கவர்மெண்ட் ஜாப்ஸ் இருக்குது, online jobs இருக்குது. ஆனால் கவர்மெண்ட் ஜாப் மோஸ்ட்லி வந்து அப்ளை பண்ணுறவங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ்லாம் வாங்குவாங்களே தவிர காசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயும் நம்ம வந்து உள்ள காசு கொடுத்து உள்ளே போக மாட்டோம். அதே மாதிரி தான் நீங்கள் ஒரு ப்ரைவேட் கம்பெனிலேருந்து உள்ளே போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து காசு இல்லாமல் பணம் பே பண்ணாமல் உள்ளே போகிறீங்க அப்படின்னா அது ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட் கம்பெனின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன், ஓகேங்களா? இப்போ இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா அதுக்கான ரெக்ரூட்மெண்ட்ஸ்லாம் பாருங்கள். இந்த ஜாப்புக்கு அதாவது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர், பிஇ இப்போ பிஇ பிடெக் படிச்சிருக்கவங்க இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். Minimum two to five years வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் ரிலேட்டடான இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணக்கூடிய அளவுக்கு ஸ்கில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நல்லா ஒரு இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் இருக்கணும். டெக்னாலஜியை பற்றின ப்ராசஸ் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா குயிக்காக பண்ண தெரிஞ்சிருக்கணும். நாலேஜ் ஆஃப் the accommodation சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓகே, பைத்தான்ஸ், சிசி ப்ரோக்ராம் இதெல்லாம் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம். டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரி தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிஇ பிடெக்கு இன்ஜினியரிங் படிச்சிருந்தாலும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். மேலே பாருங்கள், இந்த இடத்துல அப்ளைன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் வந்து இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய பேர் கேட்பாங்க. உங்களுடைய ஹையஸ்ட் சர்டிஃபிகேட்டில் வந்து பேர் வந்து எப்படி இருக்கோ அதே போல் தான் கொடுக்கணும். ஏன்னா உங்கள் வீட்டில் ஒரு பேர் சொல்லி கூப்பிடுவாங்க, சர்டிஃபிகேட்ஸில் டிசிலாம் ஒரு பேர் இருக்கும். அதனால் உங்கள் ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷனில் மார்க் ஷீட்டு சர்டிஃபிகேட்டில் எப்படி பேர் இருக்கோ அந்த பேர் வந்து ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், உங்களுடைய மெயில் ஐடி. ஏன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனிலாம் உங்களை வந்து கால் பண்ணி இன்டர்வியூக்கெலாம் கூப்பிட மாட்டாங்க, மெயில் தான் பண்ணுவாங்க ஹெச்ஆர், ஓகேங்களா? ஒன்லி மெயில் மூலியமாக தான் உங்களுக்கு வந்து ப்ராசஸ் பண்ணி இன்டர்வியூக்கு வந்து அட்டன் பண்ண வைப்பாங்க வாழ்க்கைங்களா. அதனால் மெயில் ஐடி வந்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. ரிசீவ் ஆகக்கூடிய மெயில் ஐடியை கொடுங்க. ஃபோன் நம்பர் வந்து கம்பல்சரி கிடையாது. ஸ்டார் இருக்கக்கூடிய இடத்துல மட்டும் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபோன் நம்பரை ஆட் பண்ணுறது ரொம்ப கொஞ்சம் பெஸ்ட்டு தான். அதனால் ஃபோன் நம்பரையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கேட்டகரி, நீங்கள் வந்து எந்த கேட்டகரியிலேருந்து வரீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து இன்ஜினியரிங் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். லொக்கேஷன், நீங்கள் வந்து எந்த லொக்கேஷனில் வந்து இருக்கீங்களோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கெரியர் லெவல், நீங்கள் வந்து எந்த கெரியரில் வந்து இருக்கீங்களோ அந்த கெரியர் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கீழே வந்து இந்த டிக் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் வந்து எனபிள் பண்ணிக்கோங்க. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை படித்து பார்த்துட்டு இந்த இடத்துல சப்மிட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு அந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிறலாம் முடியும். ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெல் கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய ரெக்ரூட்மெண்ட்டு. இதில் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங், அது மட்டும் இல்லாமல் அதாவது indoor back office work, data entry, இந்த மாதிரி மோஸ்ட்லி நிறைய ஜாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு வந்து ஓப்பனிங் பண்ணியிருக்காங்க. அதனால் எவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ண முடியுமோ சீக்கிரம் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வைஸ் ஃபில்டர் பண்ணி கூட நீங்கள் அந்த ஜாப் வந்து சர்ச் பண்ணி எடுத்துக்கிற முடியும். அதுலேயே நீங்கள் வந்து கண்ட்ரி வைஸாக ஜாப் வந்து சர்ச் பண்ணலாம். ஸ்டேட் வைஸ், சிட்டி வைஸ் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். பிராண்ட் வைஸ் செலக்ட் பண்ணலாம். நீங்கள் வந்து என்ன தனியாக ஸ்பெசிஃபிக்காக படிச்சிருக்கீங்களோ அந்த ஜாப்பு கூட சர்ச் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ரிமோட் ஜாப்பில் தான் இருக்கோம். ஓகேங்களா? ரிமோட் ஜாப்பில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வேகன்சி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதுதான் நீங்கள் வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. ஓகேங்களா? ரிமோட் அப்படிங்கிற நீங்கள் வந்து கிளிக் பண்ணிவிட்டு டென் வேகன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த இடத்துல டிக் பண்ணுங்கள். டிக் பண்ணிங்க அப்படின்னா சாஃப்ட் அந்த ஜாப் மட்டும் தனியாக உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக அந்த இடத்துல வந்துடும். இதுக்கு நீங்கள் உள்ளே போயிட்டு செக் பண்ணி பார்க்கலாம், என்னென்ன போஸ்டிங் கொடுத்துருக்காங்க, என்னென்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் உள்ளே போயிட்டு செக் பண்ணி பார்த்துக்கிற முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the ஒரு ரிமோட் ஜாப் தான் சொல்லியிருக்காங்க பாருங்கள். இந்தியாவில் இருக்கக்கூடியவங்க யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். எஸ்டபிள்யூ சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்குமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். அப்ளை பண்ணுறது நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே நான் வந்து கீழே கொடுத்துருக்கிறேன், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். திரும்பவும் சொல்கிறேன், யாருமே வந்து ஜாப்புக்காக அமௌண்ட் கட்டி உள்ளே போகாதீங்க. அதை தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். நீங்கள் படித்த படிப்புக்கும் உங்கள் கூடிய உங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்கில்லுக்கும் வந்து இந்த இடத்துல ஜாப் வந்து எல்லாருக்குமே இருக்குது. ஓகேங்களா? ஆனால் கொஞ்சம் உங்களுடைய உங்களுக்கான ட்ரீம் ஜாப் கிடைக்கிறதுக்கு லேட் ஆகும். அதனால் லேட் ஆகிறதுனால என்றைக்கும் தப்பே கிடையாது. பொறுத்திருந்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லுவாங்க. அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தேடிக்கிட்டே இருங்க. ஆனால் வருஷம் ஃபுல்லாக வந்து தேடிட்டே இருந்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பெஸ்ட்டாக கிடைக்குது, ஒரு பார்ட் டைமாக உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா அதை எடுத்து பண்ணுங்கள். அது உங்களுக்கு எனக்கு வந்து நான் பிஇ படிச்சிருக்கேன், எனக்கு வந்து இன்ஜினியரிங் ஜாப் தான் வேணும் அப்படின்னா அது வந்து இங்கே ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா வேலை கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து மாறிக்கிறணும். ஓகேங்களா? அதனால் அப்ளை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான ஒரு கண்டென்ட்டு, ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முழுக்க முழுக்க Work From Home தான் நான் வந்து கவர் பண்ணிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் online jobs, part time earn பண்ணுறது, பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி, இது எல்லாமே வந்து நம்ம பேசிட்டு வரோம். ஸோ அதில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம இந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு டெலிகிராம் சேனலுக்கோட லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் கிட்டத்தட்ட நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர்கிட்ட வந்து உள்ளே ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் வந்து முழுக்க முழுக்க வந்து ஆன்லைனில் தான் நீங்கள் ஒரு மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணி இதில் வந்து இன்கம் எடுக்க முடியும். அது எப்படி பண்ணணுங்கிறது கைடன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். இந்த டெலிகிராம் சேனல் வந்து ஜாயின் பண்ணுங்கள். அவங்களுக்கான பேமெண்ட் ப்ரூஃப் எவ்வளோ அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணுறாங்க எல்லாமே உங்களுக்கு இதில் வந்து கிடைக்கும். ஜூம் மீட்டிங் வந்து கிளாஸ் வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணிட்டு இருப்போம். பாருங்கள், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட்டு வினோதனி ஈரோடுன்னு சொல்லிட்டு காலேஜ் ஸ்டூடெண்ட்டு தான். போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எண்டு டிசம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து எடுத்திருந்தாங்க. அது எல்லாருக்குமே ஸ்க்ரீன்ஷாட் வந்து உங்களுக்கு இதிலே கிடச்சிரும். நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிற முடியும். எல்லா அப்டேட்டுமே உங்களுக்கு வந்து இதில் வந்து கொடுத்துருவோம். ஸோ யூஸ் பண்ணுங்கள், இதில் வந்து ஜாயின் பண்ணுங்கள், டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். கண்டிப்பாக உங்களுக்கு படித்த படிப்புக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தகுதியும் திறமையும் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடச்சிட்டு தான் இருக்குது. அதை நம்ம வந்து கையை விட்டு தவற விட்டுறோம். யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு டாப்பிக்கோடு சந்திக்கலாம். Thank you.